Good morning, praise Lord, welcome to this video. இந்த போஸ்டிங் நான் இந்த ராங் டீச்சிங்ஸ் அல்லது சிறு வயதுலேருந்து நாம் கேள்விப்பட்டு வளரக்கூடிய தவறான போதகங்கள் அல்லது வளர்ப்பு முறைகள், அது வந்து நம்ம வாழ்க்கையை நம்ம ஹாப்பியாக வாழ முடியாதபடி அது தடை செய்யறது நம்ம பார்க்கலாம். முக்கியமாக உணவு, உடை, இல்லை நம்ம படிக்கக்கூடிய படிப்பு, நம்முடைய வாழ்க்கை முறை எல்லாத்துக்குமே வந்து நம்ம வீட்டு பெரியவங்க வந்து தங்களுடைய அனுபவத்தில் ஏதோ ஒன்று அவங்க நம்மளுக்கு டீச் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் முக்கியமான ஒன்று வந்து உண்டி சுருங்குதல் பெண்டிற்கு அழகு அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக பெண்கள் வந்து சத்தத்தை உயர்த்தி பேசுறது வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பொம்பளை சிரிச்சா போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சரோஜினி நாயுடு அப்படின்னு ஒரு போயட், அவங்கள பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க எப்பவுமே சிரிச்சுட்டே தான் இருப்பாங்களாம். சிரிப்புக்கு பேர் போன லேடி அவங்க. நம்ம காந்திஜி காலத்தில் அவங்க வாழ்ந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்ட போது நானும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு வீட்டில் சொல்வேன். ஸோ எங்கள் தாத்தா வந்து அப்படிலாம் கூட இருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்வார். ஆனால் பொம்பளை சிரித்தா போச்சு அப்படின்னு சொல்வாங்க. ஆனால் ஒன்று மட்டும் நான் நம்புகிறேன், ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படின்ட்டே இருக்கேன். ஸோ நான் நம்ம கையில் தான் இருக்கேன். நம்முடைய குடும்பம் கட்டப்படுறதும் இல்லை கட்டப்படாத அழியறதும் நம்ம கையில் இருக்கு. நிறைய பேர் நான் அதான் விசுவாசியான நபர், அவிசுவாசியான நபர் நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். என்னுடைய வெப்சைட்டை நிறைய போட்டிருக்கேன் அந்த லெசன்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ராங்கான டீச்சிங்ஸ் ஒன்று பாய்சன் பண்ணிடுறாங்க, ஒன்று சிக்கனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க, பணத்தை வந்து சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அல்லது பெர்னார்ட் ஷாவோ யாரோ சொல்லியிருக்காங்க, சிக்கனமாக இருந்தால் பல பல பிரச்சனைகளை தானாகவே சால்வ் ஆகிடும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காராம். அது மாதிரி அதோட மந்த் எண்டு அப்படின்னு ஒன்று இருக்குது. மந்த் எண்டுன்னா வந்து இப்போ மந்த் எண்டு நீ இந்த மாதிரி செலவுகள்லாம் செய்ய சொல்லி என்னை கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க வீட்டில். இப்போ லேடிஸ்க்கு அப்படிப்பட்ட ஒரு நிலைமைகள் எல்லா வீட்லேயும் அது நடக்குது. நான் கர்த்தருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்த பிறகு நான் இந்த மாதிரியான உலக கட்டுப்பாடுகள் எனக்கு கிடையாது. மந்த் எண்டில் கூட பெரிய ஹோட்டலில் போயிட்டு நான் டாக்ஸியில் போயிட்டு சாப்பிட்டுட்டு டாக்ஸிக்கு தனியாக 400 ரூபா செலவழிச்சிட்டு நான் அப்படி கூட கர்த்தருக்கு சாட்சியாக இருக்கலாம் அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிறைய பேர் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, நான் அந்த அப்பா இல்லாமல் வளர்ந்த பொண்ணு. நான் பிறந்த உடனே அப்பாவை முழுங்கிட்டேன்னு கூட சொல்லுவாங்க. அதில் இன்றைக்கி கூட காலையில் சர்ச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி அன்னபூர்ணாவில் போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் காஃபி எல்லாம் வந்து நான் சாப்பிட்டுட்டு சர்ச்சுக்கு வந்துட்டேன். ஏன்னா சர்ச்சில் கூட பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது, சில பேர் அதை உண்டை கட்டி வாங்கி சாப்பிட்றாங்க அப்படின்னு அதை கூட தப்பாக பேசுகிறவங்க இருக்காங்க. பேர் நகையெல்லாம் கழட்டிடுறாங்க பார்த்தீங்களா? இல்லை அல்லது வேலைக்கு போகாமல் ஊழியத்துக்கு போகிறவங்க அந்த மாதிரி இருப்பாங்க. ஒருவேளை அவங்க நகையை விற்று அவங்க சாப்பிட போகிறாங்க போல இருக்குது, அதுமாரி அப்படியே அவங்கள டீஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. நானும் பைசா இல்லாமல் தான் வெளியே அனுப்பப்பட்டேன். அதில் வந்து என்னுடைய வீட்டார் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஸ்டேட்டஸ் மைண்டடாக இருக்காங்க. ரட்சிப்பையோ இல்லை கர்த்தர் அவருடைய வழிநடத்திப்பையோ அவங்க நம்புறது இல்லை. அதனால் நாங்கள் எங்களுடைய தாத்தா சர்வீஸ் மைண்டடாக வந்து இருந்ததெல்லாம் வந்து நாங்களாம் வந்து அன்னாடம் காய்ச்சிங்களாம் அதுமாரி அவங்க பேசுவாங்க. அதுமாரி இன்னும் பல இது இருக்குது. நான் எல்லாத்தையும் வந்து ஆன்லைனில் சொல்ல முடியாது.
ஸோ அன்னாடம் காய்ச்சி அது மாதிரிலாம் பேசுவாங்க, அல்லது உண்டை கட்டி வாங்கி சாப்பிட்றாங்க. அதனால் நான் காலையிலேயே வந்து இந்த மாதிரியான பேச்சுக்கள் அவாய்ட் பண்ணதுக்காக நான் வந்து அன்னபூர்ணாவில் போய்ட்டு காஃபி பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு நான் சர்ச்சுக்கு வந்தேன். சில பேர் சர்ச்சில் கூட இருக்காங்க, நாங்களாம் வந்து காரில் வரோம், நாங்கள் இந்த மாதிரி விசுவாச வீட்டார இல்லாமல் இருந்தால் கூட நான் காரில் வந்து இறங்குறேன். ஆனால் இந்த மாதிரி விசுவாசிகளாக இருக்கவங்க வந்து அப்படி இல்லை, அவ்வளோ பாஷாக இருக்க முடியறதில்ல அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது. ஆனால் எங்கிட்டையும் கார் இருக்குது. இந்த ஊரில் நான் இன்னும் டிரைவர்ஸ் பழக்கம் பண்ணாதனால தான் நான் வந்து டாக்ஸியில் போக வேண்டியதாக இருக்குது. நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறாங்க, படிக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு, படித்து மேலே வந்தால் கூட ஊர் ஓமலுக்கும் ஊர் பேச்சுக்கும் பயந்து நம்ம வந்து பழையபடி சிம்பிள் லைஃப் தான் லீட் பண்ண முடியுது, அதனால் இதில் வேஸ்ட்டு அப்படின்ட்டு படிக்க முடியாத நபர்கள் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அவங்களால படிக்க முடிஞ்சிருக்காது, அதுக்காக அவங்க வந்து படிக்க முடிந்த நபர்களை வந்து இந்த மாதிரி அவங்க பைத்தியம் ஆகிடுவாங்க அது இதுன்னு சொல்லி இது மாதிரி தவறான கருத்துக்களை பரப்பி வராங்க. நான் அப்படின்னு நினைக்கல. கர்த்தர் வந்து ஞானத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கூட அவர் தர வல்லவர். ஐஸ்வர்யத்தை அனுபவிக்கக்கூடிய சக்தியும் அவர் தான் தரார். ஏன்னா இந்த மாதிரி சொல்கிற அன்னாட காட்சி அப்படின்னு சொல்கிற நபர்கள் அவங்க போய் காலையில் நல்ல ஹெவி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருப்பாங்களா அப்படின்றது டவுட்டு தான். மற்றவங்கள பார்த்து சொல்லிவிட்டு கமெண்ட் அடிச்சுட்டு அவங்க சாப்பிட்றதும் இல்லை, தங்களுடைய சிந்தனைகளை மேம்பாடான காரியங்களில் வந்து செலுத்துறதும் இல்லை.